ஃபோசான் லூவ்ரே எக்ஸிபிஷன் சென்டருங்க. இந்த ஏரியாவுக்கு வந்து என்னக்கா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அடங்கல் சாமானை இங்கே வாங்கிடலாங்க. அவ்வளோ ஃபர்னிச்சர் வச்சுருக்காங்க, லைட்டிங் வச்சுருக்காங்க. அது போல் இன்டீரியர் ஏகப்பட்ட இது சேஞ்ச் பண்ணுற மாதிரி எவ்வளோ இதை நம்மளால் பார்க்க முடியுது. பல நாட்டு கொடியை மேலால் கட்டி தொங்க விட்டு ஏழு மாடி இருக்குங்க. ஒவ்வொரு மாடிலையும் வந்து வேற லெவலில் வச்சுருக்காங்க. அடே அப்பா, நம்ம பார்த்ததுல அசந்து போனதுங்க. இவ்வளோ பெரிய மாலுக்குள்ளே நம்ம ஒவ்வொரு இடத்தையும் போய் நம்ம ஒவ்வொரு இடம் போனால் ஒன்று ஒன்று ஒவ்வொரு வீடாட்டம் இருக்குது. ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு வீடாட்டமே இருக்குது. நீங்கள் மசாஜ் சேர்லேருந்து உங்கள் நார்மல் சேர்லேருந்து இந்த வீட்டு டெக்கரேஷன் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு வாட்டர் ஃபவுண்டேஷன் வைக்கணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி இது டெக்கரேஷன் பண்ணுறதுக்குள்ள ஐட்டங்கள் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைங்க. அவ்வளோ டைனிங் டேபிள் பொட்டி, அந்த காலத்து நம்ம ட்ரங்கு பொட்டிலாம் இருக்கும்ல, அதை லெதர்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு பிரமிப்பாக தாங்க இருந்துச்சு. நீண்ட ஒரு நாளைக்கு பிறகு நான் இது மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடத்த பார்க்குறேன். நம்ம ஐக்கியா ஒரு ஐக்கியா பார்த்துட்டு ரொம்ப பெருசும்போம். அந்த ஐக்கியா மாதிரி பத்து ஐக்கியா உள்ளுக்குள்ளே வச்சுக்கிறானோ. அதுதான் ஒவ்வொரு மாலும் இது மாதிரி ஒவ்வொரு மாலும் பெரிய பெரிய மாலாக இருக்குது. அடே அப்பா, ஒவ்வொரு இது பார்த்தீங்களா ட்ரங்கு பொட்டிலாம் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. அதெல்லாம் திறந்து பார்த்தா இவ்வளோ ரேட்டு போட்டு வச்சுக்கிறானோ, நம்மளுக்கு தேவையில்லை. Legendary Discovery சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு சேனலை இது போல் ஒரு நல்ல ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம் வாங்கணுன்னாக்கா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சைனீஸ் அவங்களே நான் கைடே உங்களுக்கு தர்றேன். Thank you very much.